அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சுட்டு ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி செய்ய முடியும்னா கண்டிப்பாக செய்யலாங்க. அதுதான் சிந்தாமணி சிக்கன். இதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்யணும். ஒரு இரும்பு சட்டியில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வரமிளகாய் சேர்த்துருக்கோம். வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி பாதியில் வந்து நான் வந்து விதை எடுத்திருக்கேன், பாதியில் எடுக்காமல் சேர்த்துருக்கேன். அப்போ ஸ்பைசஸ் லெவல் வந்து நமக்கு ஈக்குவலாக இருக்கும். அது நல்லா அந்த எண்ணெயிலே முருகணும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் நல்லா முருகி அந்த அரோமா ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கணும். அதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டும் இஞ்சியும் சேர்க்கணும். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ சிக்கனுக்கு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்க்கணும். இந்த சின்ன வெங்காயம் லேசாக வதங்கின உடனே 1/4 கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 300 கிராம் அளவு இருந்தது சிக்கன், அது சேர்த்துருக்கேன். சிக்கன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வெந்தால் போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் மூடி எடுத்துட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு பார்த்திங்கன்னா குக் பண்ணணும். அதுலேயே அந்த எண்ணெயிலே நல்லா முருகிரும் சிக்கன். ஒரு சூப்பரான ரெசிபி இது. உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லை, நாக்குக்கு ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது நான் டேஸ்ட் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்துருந்தேன், ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. பாய்.